கோவை மாநகரிலே இந்து வியாபாரியினுடைய சங்கம் துவங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கமானது ரொம்ப எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்றது. பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும், சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு, குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது. அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது. அதனுடைய துவக்கவிழா இன்றைக்கு கோயம்புத்தூரிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி நியமிச்சிருக்காங்க, சந்தூர் அப்படின்னு ஒருத்தர். காலேஜு பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, திருநூறு விடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். சரி, அதை என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது, தொப்பி வைக்கக்கூடாது, பர்தா அணியக்கூடாது அப்படி ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை. ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட், கம்யூனிஸ்டினுடைய சிந்தனை உள்ளவர். அதனால் இந்து முன்னணி அந்த அறிக்கையை, அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது. ஏன்னா கவுரு கட்டிட்டு வர்றங்கிறது கோயம்புத்தூர்லேயும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விடுறாங்க. பல்வேறு கோயிலில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. பெரியவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க. இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது. இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது. அதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. நாம் பல தடவை செய்தியாளர் சந்திப்பிலும் சரி, பப்ளிக் மீட்டிங்கிலும் சரி, போதைப் பொருள் அதிகமாக புழங்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாகிட்டு இருக்குது, பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் இந்த போதைப் பொருள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உளவுத்துறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க, இது பல வருஷமாக நடந்து கொண்டிருக்கின்றது, நீதிமன்றத்துக்கு அருகிலே இருக்கின்றது, போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. காவல்துறை வருவாங்க, பார்ப்பாங்க, என்ன வாங்கணும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி அங்கே இருக்க மக்கள் செய்தி சொல்கிறாங்க. நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க கூட டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் விதவைகள்லாம் நிறைய உருவாகிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பேட்டி சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாங்க. அதனால் இந்த அரசாங்கத்தை அதுக்குள்ள உறுதியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை மக்கள் தான் கண்டிக்கணும். அப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க. அதனால் வருகின்ற காலங்களில் மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இந்து முன்னணி அவர்களை எதிர்த்து கடுமையாக போராட்டம் நடத்தும். நெல்லை மாவட்டத்தில் கோயிலினுடைய தேர் இழுக்கிறாங்க. அது முன்கூட்டியே அந்த தேர் வடமானது கயிறானது எப்படி இருக்குது என்று ஆய்வு செஞ்சுருக்கணும். அதை போய் மக்கள்லாம் இழுக்கும்போது கயிறு துண்டு துண்டா அங்குது. காரணம் பல வருஷமாக அது அப்படியே வருஷ கணக்கில் வெயில்லையும் மழையிலையும் காஞ்சு அது வந்து அந்த பலம் இல்லாமல் இருக்குது. ஜனங்கள்லாம் சேர்ந்து இழுக்கும்போது அந்து போகுது. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, கயிறு இழுத்தா அந்து தான் தீரும். புதுசாக எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு இந்த அறநிலைத்துறை அமைச்சர். அதனால் இந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு அந்த பதவியில் இருக்கிறதுக்கு அவருக்கு லாய்க்கு இல்லை. அதனால் அவரை வன்மையாக கண்டிக்கின்ற உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன்.